வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் கண்டாந்திர நட்சத்திரம் அதனுடைய பாதிப்பு என்ன, இதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டாந்திர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உறவு அதனுடைய ஆதிபத்தியம் பாதிப்படையும். முக்கியமாக அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உறவுக்கு அற்ப ஆயுள் என்பதை ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம கணித்து விடலாம். இதை வந்து எப்படி நம்ம தெரிந்து கொள்ள முடியும், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்புல தெரிஞ்சுக்க போறோம். ஆயுள் கணிதத்தை கணிக்கக்கூடிய இந்த கண்டாந்திர ராசிகள் நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். நட்சத்திரங்கள், இந்த கண்டாந்திர நட்சத்திரங்கள் கேதுவினுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். அடுத்தபடியாக புதனுடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த மூன்று நட்சத்திரங்களும் புதனுடைய நட்சத்திரங்கள். இந்த ஆறு நட்சத்திரங்களையும் கண்டாந்திர நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். கண்டாந்திர நட்சத்திரங்கள் என்பது ஒரே ராசி கட்டத்தில் அடங்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ உதாரணத்துக்கு விசாக நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். விசாகம் ஒன்றிலிருந்து மூன்றாவது பாதம் வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கும். நாலாவது பாதம், இந்த கடைசி பாதமானது விருச்சிக ராசியில் வந்து இருக்கும். அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு ராசிகள் என்பது இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த முதல் ஆறு நட்சத்திரங்கள் ஒரே ராசி கட்டத்தில் அம அமையக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கு. அஸ்வினி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ரேவதி எடுத்துக்கிட்டாலும் அது குறிப்பிட்ட ஒரு ராசிக்குள் அடங்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். இந்த ஆறு நட்சத்திரங்கள் கண்டாந்திர நட்சத்திரங்கள். கண்டாந்திர ராசிகள் என்பது இந்த ஆறு நட்சத்திரங்களும் இருக்கக்கூடிய ராசிகள். மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம். இந்த ஆறு ராசிகளும் கண்டாந்திர ராசிகள். இதை வச்சு எப்படி இந்த கண்டாந்திரத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் ஒரு அற்பாயுள் கணிப்பை எப்படி எடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே இறந்து போயிடும், இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே, அது மாதிரி ரொம்ப ஒரு ஒரு வயசுக்குள்ளே ஒரு குழந்தை தவறி போகுது அப்படின்னு சொன்னால் அதற்கு பேர் பாலாரிஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கண்டாந்திர நாழிகையில் ஒரு குழந்தை பிறந்து அதனுடைய லக்கணம் கண்டாந்திர நாழிகையில் இருந்தால் அந்த குழந்தைக்கு மிக விரைவில் ஒரு வயசு ஆறதுக்குள்ள ஒரு பாலாரிஷ்டம் என்பது ஏற்படும். அரிஷ்டம் அப்படின்னு சொன்னால் மரணத்தை காட்டக்கூடியது. அப்போது இந்த குழந்தைக்கு ஒரு கண்டம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தவுடன் தெரிந்து கொள்ள முடியும். இதற்கு இன்னும் எளிமையான ஒரு விதி இருக்கு.
அதாவது நெருப்பு ராசிகள், நெருப்பு ராசிகள் நான் சொல்லப்படுகின்ற இந்த கண்டாந்திர ராசியில் இருக்கக்கூடிய மேஷம், சிம்மம் மற்றும் தனுசு, இந்த மூன்று ராசிகளில் முதல் ஒரு நாழிகைக்குள் ஒரு குழந்தை பிறந்திருந்தால், இந்த ஒரு நாழிகைக்குள் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதோடைய லக்கணம் இந்த முதல் நாழிகையில் இருந்தா அந்த குழந்தை ஜனனமான பிறகு ஒரு வயசுக்குள்ள அதற்கு ஒரு பாலாரிஷ்டம் என்பது ஏற்படும். அடுத்தது நீர் ராசிகள். நீர் ராசிகள் என்பது கடகம், விருச்சிகம் மற்றும் மீன ராசி. இந்த மூன்று ராசிகளும் கண்டாந்திர ராசியில் அடங்கக்கூடியது. இந்த மூன்று ராசிகளில் பிறந்த ஒரு குழந்தைக்கு கடைசி ஒரு நாழிகையில் ஜனனம் என்பது ஏற்பட்டிருந்தால், கடைசி ஒரு நாழிகையில் ஏற்பட்டிருந்தா அந்த குழந்தை பிறந்தவுடன் மரித்துவிடும். ஒரு வயசுக்குள்ள சீக்கிரமா அந்த குழந்தைக்கு ஒரு கண்டம் என்பது ஏற்படும். இதுதான் வந்து ஜோதிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற முக்கியமான ஆயுள் கணிப்பு விதி. இந்த விதியை கணிப்பதற்கு லக்கண புள்ளியை பார்க்கணும். நான் சொன்ன இந்த நெருப்பு ராசி மற்றும் நீர் ராசியில் எந்த நாழிகையில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறத கணிச்சு பார்க்கணும். அப்போ முதல் நாழிகையில் இருந்தா அதுக்கு பேரு அந்தின்னு சொல்லுவாங்க. அந்தி அந்தி ராசியில் பிறந்திருந்தால் அந்த குழந்தைக்கு ஒரு கண்டம் என்பது நெருப்பு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு குழந்தை லக்கணமாக அமைஞ்சிருந்தா அதுக்கு ஏற்படும். இதே நீர் ராசியாக இருக்கா அப்படின்னா சந்தின்னு சொல்லுவாங்க. சந்தி அப்படின்னா கடைசி கடைசி நாழிகையில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தை. அப்போ லக்கண புள்ளி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது ஒரு குழந்தையினுடைய ஆயுள் கணிப்பை வந்து கணிப்பதற்கு மிக முக்கியம். இதெல்லாம் வந்து ஜனன காலத்தில் தரப்பட்டிருக்கின்ற முக்கியமான விதிகள். இந்த விதிகளை வச்சுதான் பாலாரிஷ்டத்தை நம்ம கணிக்கவே முடியும். ஒரு கிரகம் குறிக்கக்கூடிய உறவு கண்டாந்திர நட்சத்திர நாழிகையில் இருந்தா அந்த உறவுக்கு அற்பாயுள் அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பு இருக்கு. இது எப்படி பார்க்கலாம்? இப்ப மீன ராசியில் ஒரு ஜாதகருக்கு ஒரு கிரகம் இருக்கு. மீன ராசியில் கடைசி நாழிகை, ஏன்னா கடைசி நாழிகையில தான் இந்த ரேவதி நட்சத்திரம் வரும். அப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்தில் கடைசி நாழிகையில ஒரு கிரகம் இருக்கு. அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உயிர் காரகத்துவம் எதுவோ அதற்கு அற்பாயுள் அப்படின்னு சொல்லி நம்ம கணிச்சிடலாம். இந்த கடைசி நாழிகையில சூரியன் இருக்கு அப்படின்னு சொன்னா தந்தைக்கு அற்பாயுள். குரு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு அற்பாயுளை தரும். இதே ஒரு பெண் குழந்தை ஜாதகமாக இருக்க சுக்கிரன் வந்து உச்சம் பெற்ற நிலையில் மீன ராசியின் கடைசி நாழிகையில இருக்கு அப்படின்னு சொன்னா ஜாதகிக்கு அற்பாயுள், அந்த குழந்தைக்கு அற்பாயுள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
புதன் இருக்கு அப்படின்னு சொன்னா தாய் மாமாவுக்கு அற்பாயில் காட்டும். சில பேர் வீட்டில் குழந்தை பிறந்த உடனே தாய் மாமாவுக்கு ஒரு கண்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி கணிச்சிடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாய் மாமாவை எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க. இது மாதிரி கூட நிறைய கிராமப்புறங்களில் இருக்கும். அப்போ புதன் இருக்கு அப்படின்னு சொன்னா தாய் மாமாவினுடைய உயிருக்கு ஒரு கண்டம். சந்திரன் இருக்கு அப்படின்னு சொன்னா தாய்க்கு ஒரு கண்டம் என்பதை இந்த கிரகமானது கடைசி நாழிகையில் வந்து நிற்கின்ற பொழுது தாய்க்கு கண்டத்தை தரும். அப்ப பிரசவ காலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை தாய்க்கு ஏற்படும். மீன ராசியில் கடைசி நாழிகையில் இருக்கக்கூடியது சனியாக இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருடைய மூத்த உடன்பிறப்பு அண்ணனோ அக்காவோ இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு ஏதாவது ஒரு கண்டம் என்பது ஏற்படலாம். இல்லை என்றால் அப்பாவினுடைய சகோதரர், இளைய சகோதரர், அதாவது சித்தப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, சித்தப்பாவிற்கு ஒரு கண்டத்தை தரக்கூடியது. அப்போ கடைசி நாழிகையில சனி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருடைய சித்தப்பாவிற்கு ஒரு கண்டம் இந்த குழந்தை பிறந்த பிறகு மிக விரைவில் ஏற்படும் அப்படிங்கிறது தான் விதி. இப்ப கடைசி நாழிகையில் நிற்கக்கூடிய கிரகம் ராகுவாக இருக்கா அப்படின்னு சொன்னா தந்தை வழியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தாத்தா பாட்டிக்கு ஏதாவது ஒரு கண்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். பேரப்பிள்ளையை பார்த்த பிறகு போகணும்னு சொல்லி காத்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களாக அவருடைய ஜாதக அமைப்பு அமைந்துவிடும். இப்ப கேது இருக்கா அப்படின்னு சொன்னா கடைசி நாழிகையில இருக்கா அப்படின்னு சொன்னா தாய் வழியில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிக்கு ஒரு கண்டத்தை தரும். கடைசி நாழிகையில் செவ்வாய் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு பிறகு பிறக்கக்கூடிய தம்பி அல்லது தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு கண்டத்தை தரும். அது பிறக்கும் போதே ஒரு கண்டமாக ஒரு கரு களைதல் போன்ற பிரச்சனைகளையும் தரலாம். கடைசியாக சுக்கிரன் இருக்கு அப்படின்னு சொன்னா கடைசி நாழிகையில திருமணத்திற்கு பிறகு மனைவிக்கு ஒரு கண்டம் என்பது ஏற்படும். ஒரு பெண் ஜாதகி அப்படின்னு சொன்னா செவ்வாய் கடைசி நாழிகையில இருந்தா, செவ்வாய் என்பது கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் கணவருக்கு ஒரு கண்டத்தை தரக்கூடியதாகவும் அமைந்துவிடும். இப்படிதான் வந்து இந்த கண்டாந்திர நட்சத்திரங்களின் மூலமாக அதுல ஒரு கிரகம் இருக்கு கடைசி நாழிகையில, இல்ல முதல் நாழிகையில் இருக்கக்கூடியதாக இருந்தாலும் கண்டாந்திர நட்சத்திரங்களாக இருந்தா எந்த கிரகமோ அந்த கிரகம் பாதிப்படையும். முக்கியமாக லக்கண புள்ளி வந்து மாட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா லக்கண புள்ளி என்பது உயிர் புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த உயிர் புள்ளி போய் மாட்டிக்கொண்டால் இந்த கண்டாந்திர நட்சத்திரத்தில் ஜாதகருக்கு ஒரு பெரிய கண்டம் பிறந்த உடனே ஏற்படக்கூடிய அபாயம் என்பது உண்டு.
ஆயுள் கணிப்பிற்கு இந்த கண்டாந்திர நட்சத்திர நாழிகையை எடுத்துப்பாங்க. அதுபடி பார்க்கின்ற பொழுது மீன ராசியில் கடைசி நாழிகையாக இருந்தா அது அற்ப ஆயுளை காட்டும். மேஷ ராசியில் ஒரு கிரகம் நின்று முதல் நாழிகையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு அற்ப ஆயுள் அப்படின்னு சொல்லி நம்ம கணித்து விடலாம். கடக ராசியில் கடைசி நாழிகையாக ஒரு கிரகம் இருந்தால் அதற்கு அற்பாயுள். சிம்ம ராசியில் முதல் நாழிகையில் இருக்கக்கூடிய கிரகம் என்றால் அதற்கு அற்பாயுள். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் முதல் நாழிகையில் இருந்தால் அதற்கு அற்பாயுளை காட்டும். விருச்சிகத்துல ஒரு கிரகம் இருக்கு, அது கடைசி நாழிகையில இருந்தா அதற்கு அற்பாயுள். இப்ப நான் சொன்ன இந்த இந்த கணக்கு அற்பாயுள் எந்த கிரகத்திற்கு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கான விதிகள். கண்டாந்திர நாழிகையில் ஒரு கிரகம் இருந்து அதனுடைய தசா தசா புத்தி நடக்குது ஒரு ஜாதகருக்கு அப்படின்னு சொன்னா ஏதாவது கண்டத்தை தரக்கூடிய வகையில் விபத்து என்பது ஏற்படலாம் அந்த தசாவில். ஒரு தசா கணிப்பிற்கும் இந்த கண்டாந்திர நட்சத்திரங்கள் மிக முக்கியமானது. ஒரு கிரகம் தசா நடத்துது அப்படின்னு சொன்னா அது கண்டாந்திர நட்சத்திர நாழிகையில் இருக்கு அப்படின்னு சொன்னா ஜாதகருக்கு ஒரு விபத்து அல்லது கண்டம் ஏற்படக்கூடிய வகையில ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இது ஜாதகத்துல ஆயுள் கணிப்பிற்காக பயன்படுத்துகின்ற மிக முக்கியமான விதிகளில் இந்த கண்டாந்திர நட்சத்திரமும் மிக முக்கியமானது. அதை இன்னைக்கு ஜோதிட வகுப்புல நீங்க பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.